ஒரு பக்கம் கிட்ட பக்கமும் கிட்ட தேவர் தேவையும் மாற்றி மாற்றி தூண்டி விடுவது இந்த விடுதலை சிறுத்தை வேலையா இருக்கு மாண்பு தமிழக முதல்வர் இரும்பு கடன் கொண்டு விடுதலை சிறுத்தை வைத்தால் கண்டிப்பான முறையில் இது பெரிய கலவரங்களுக்கு கொண்டு செல்லுன்றத முதல்வர் கவனத்துக்கு கொண்டு வரேன் கண்டிப்பான எடுப்பா நம்புறேன் விடுதலை சிறுத்தைகளை நிர்வாகிகளை திரும்ப பேச்சையா தூண்டி விட விதமாக தான் இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்களை ஒரு பெண் கூட ஒரு குடிமுறை குடிமலை பார்த்தா எவ்வளவு பன்மவார ஒரு பெண் போய் விடுதலை சித்தி குடிமன்ற விட்டுவாங்க இன்னைக்கு அந்த பையனை தாக்குறதை பொறுமையா இருக்கிறது இதை பார்த்து நாங்க எப்படி வாங்க முடியாம தம்பி யாருன்னு தெரியும் நீ வீடியோ போட்டிருந்தா அந்த வீடியோ தவறாக நீ நினைச்சா காவல்துறையில போய் புகார் கொடுத்துருக்கோம் நீயே நீ தாக்குறது சட்டத்தை கையில நீயாது நீ பண்ணுவீங்களா அம்பேத்கர் சொல்லி சட்டத்தை சொல்றீங்களா சட்டத்தை கையெழுத்து அம்பேத்கரை பயன்படுத்துறீங்களா பிசிஆர் சட்டத்தை பயன்படுத்தி எங்களை அடக்கணும் நினைப்பீங்களா அப்படி இனிமேல் நீங்க அடக்கவும் முடியாது அடக்க விட மாட்டோம் புரட்சி எங்க பக்கமும் வெடிக்கும் அதனால மரியாதையா அவங்க உடனே சிரமணிச்சு அந்த குற்றத்துக்கு தண்டனை காவல்துறை உடனே அவங்க நடவடிக்கை எடுத்து கைது செய்கிறோம் இனிமேல் வெளிவரும் காலகட்டத்தில் இதுவே இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல தேசிய தெய்வீகத்துக்கு நாங்க நம்ம தேவரோட பற்றாறு தேசிய தெய்வம் பெருசா மதிக்க பண்றாங்க இது போல் நாங்க இசைவாணியை எங்கேயாவது பார்க்கற இடத்துல தாங்கினா நீங்க பொறுத்து நிலை தொடர்ந்தால் விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்து நான் மிகப்பெரிய என் சமுதாயத்தை மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறேன் என் தேவரும் அந்நியும் சேர்ந்து கூட தமிழ்நாட்டின் விடுதலை சிறுத்தைகளாக அடக்கும் போராட்டத்தை கையில் எடுப்போம் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக வரும் காலங்களில் அவர்கள் இந்த நிலையை மாற்றி ஒழுக்கமா வாழ பார்க்கணும் ஏன்னா யாரையும் அடிச்சிடலாம் ஈஸியா அடைக்காது வன்மமா அங்க டிஷர்ட் போட்டா அடிக்கிறீங்க இங்க ஒரு பையன் வீடியோ போட்டா ஒரு தேவமான தெரிஞ்சு அடிச்சிருக்கீங்க அதோட இருந்தீங்கன்னா நான் கடுமையா எச்சரிக்கிறேன் இல்லாட்டி மிகப்பெரிய போராட்டம் பண்ணிக்கும் கண்டிப்பா முறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடக்கப்படும் முறையில் விட மாட்டோம் இது ஜனநாயகத்தை ஆபத்தானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை எச்சரிக்கையாக கூறுகிறேன் உடனடியாக ஒற்றுமையா இருக்கின்ற விடுதலைச் சிறுத்தை போன்ற கட்சி இரு சமூகத்துக்கு ஒரு பக்கம் வண்டியல் பக்கமும் கிட்ட தேவல் பக்கமும் மாற்றி மாற்றி தூண்டி விடுவது இந்த விடுதலை சிறுத்தைகளும் வேலையா இருக்கு மாணவர்களுக்கு தமிழக முதல்வர் இரும்பு கரம் கொண்டு விடுதலை சிறுத்தைகளை அடக்காவிட்டால் கண்டிப்பான முறையில் இது பெரிய கலவரங்களுக்கு கொண்டு செல்லுன்றத முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போறேன் கண்டிப்பான முதல்வர் எடுப்பான்னு நம்புறேன் விடுதலை சிறுத்தைகளை நிர்வாகிகளை திருமாவளவன் பேச்சியா ஒரு தூண்டி விட விதமாக இருக்கும் நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்கள்ல பாத்தீங்க ஒரு பெண் கூட ஒரு குடிமுறை வெட்டுவதை பார்த்தா எவ்வளவு வன்மமாக இருந்தா ஒரு பெண் போய் விடுதலை சிறுத்தை குடிமரத்தை வெட்டுவாங்க இன்னைக்கு அந்த பயிரை தாக்குறது அவ்வளவு ஆத்திரமா இருக்கு நாங்க இதெல்லாம் பார்த்து எப்படி பொறுமையா இருக்கிறது இதை பார்த்து நாங்க எப்படி வழங்கலாம் அவ்வளவு தம்பி யாருன்னு தெரியும் நீ வீடியோ போட்டிருந்தா அந்த வீடியோ தவறாக நீ நினைச்சுன்னா காவல்துறையில போய் புகார் கொடுத்துருக்கோம் நீயே நீ தாக்குறது நீ யாரு சட்டத்தை கையில தெரியாது நீங்க எப்படி அட்டகாசம் பண்ணுவீங்களா நீங்க சார் அம்பேத்கர் சொல்லி சட்டத்தை பதிக்கணும்னு சொல்றீங்களா சட்டத்தை கையில் எடுத்து அம்பேத்கர் பயன்படுத்துறீங்களா பிசிஆர் சட்டத்தை பயன்படுத்தி எங்களை அடக்கம் நினைப்பீங்களா அப்படி இனிமேல் நீங்க அடக்கவும் முடியாது அடக்கம் விடப்பட்ட புரட்சி எங்க பக்கமும் வெடிக்கும் அதனால மரியாதையா உடனே சிரமணிஞ்சு அந்த குற்றத்துக்கு தண்டனை காவல்துறை உடனடியாக வந்து நடவடிக்கை எடுத்து கைது செய்கிறோம் இனிமேல் வெளி வருங்காலத்தில் இதுவே இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்தில் தேசிய தெய்வீகத்துக்கு நாங்க நம்ம தேவரோட பற்றாறு தேசிய தெய்வம் பெருசா மதிக்கப்பட்ட இசைவாணிய வீடியோ போயிருக்கோம் இது போல் நாங்க இசைவாணியை எங்கேயாவது பார்க்கிற இடத்துல தாங்க பொறுத்து கொள்வீங்களா இப்படியே நிலை தொடர்ந்தால் விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்து நான் மிகப்பெரிய என் சமுதாயத்தை மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பேன் ஏன் தேவரும் வண்டியிலும் சேர்ந்து கூட தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் அடக்கும் போராட்டத்தை கையில் எடுப்போம் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக இனிவரும் காலங்களில் அவர்கள் இந்த நிலையை மாற்றி ஒழுக்கமாக வாழ பார்க்கணும் ஏன்னா நீ யாரையும் அடிச்சிருந்தாலும் ஈஸியாக நினைக்காது வன்புமா அங்க டிஷர்ட் போட்டா நினைக்கிறீங்க இங்க ஒரு பையன் வீடியோ போட்டா ஒரு தேவமான தெரிஞ்சு அடிச்சிருக்கீங்க அதோட இருந்தீங்களும் நான் கடுமையா எச்சரிக்கிறேன் இல்லாட்டி மிகப்பெரிய போராட்டம் பண்ணிக்கும் கண்டிப்பா முறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடக்கப்படும் முறை விட மாட்டோம் இது ஜனநாயகத்தை ஆபத்தானது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை எச்சரிக்கையாக கூறுகிறேன்